ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லா வல்ல இறைவன் வந்து எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும். சென்னையில் சவுத் சைடில் the best property நம்மளோட சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்டு பிரகாரம் நம்ம வந்து சின்ன சின்ன பட்ஜெட்லேருந்து வச்சுருக்கோங்க. ஒரு மினிமம் ஒரு 40 லேக்ஸ்லேருந்து நமக்கு வீடு இருக்குது. ஸோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். 2023ல நிறைய கஸ்டமர் நமக்குலேருந்து வீடு வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, கிரகப்பிரவேசம்லாம் பண்ணியிருக்காங்க. 2024லேயும் எல்லா வல்ல இறைவன் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டி மனமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடு நம்ம சேனலில் இருக்குது, வந்து பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். எதுனா டவுட்டுனா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். உங்களை அசிஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களோட டீம் ரெடியாக இருக்குங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் ஏன் தயங்குறீங்க? உடனே ஃபோன் எடுங்க. உங்களோட மனசுக்கு பிடிச்ச வீடை பார்க்கறதுக்கு உடனே கால் பண்ணி பேசுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then bye from Anbu Bharathi. கூடிய விரைவில் உங்களோட கிரகப்பிரவேசத்துக்கு நான் வருவேன், என்னோட டீமோட வருவோம். Thank you friends, bye.